பாண்டிச்சேரியில் இளைஞர்களுடைய வாக்கெல்லாம் விஜய்க்கு போவதாக விஜயை பார்த்து அவர் பயப்படுறாரு Rangasamy.
Rangasamy.
ஏன் கட்சியை கபலீகரம் பண்ணிடுவார், இவர் வளர விடக்கூடாது. இது யாருடைய பாதிப்புனா தமிழ்நாட்டுடைய பாதிப்பு. அதே போல் பொதுக்கூட்டத்துக்கு ஐயாயிரம் பேர் தமிழ்நாட்டிலிருந்து ஆள் வரக்கூடாது. இப்படி பல கட்டுப்பாடுகளை போட்ட பிறகு கண்டிப்பாக ரங்கசாமி நமக்கு இனி பயன்பட மாட்டார். ரங்கசாமியை நம்பி பலன் இல்லை, ரங்கசாமி எதிர்த்தே ஆகணும்.
Meriba paneer soda. I trust Meriba.
பாஜகவை எது பேசுகிறாரா? நாளைக்கு விஜயுடைய நிகழ்ச்சி முடிந்த பிறகு
பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி தெரிஞ்சு சந்திச்சாரா தெரியாம சந்திச்சாரா?
தெரிஞ்சுதான் சந்திச்சார். திமுக பதட்டப்படுவதை விட நாம் தமிழருடைய பதட்டம் தான் அதிகமாக இருக்கு.
கொள்கையற்ற கூட்டம் இவங்க, அதனாலதான் இவங்களை எதிர்க்கிறோம் அப்படின்றாங்களே.
சீமா பதினைந்து ஆண்டு காலமாக ஈழ போராட்டத்துக்கு ஏதாவது மாநாடு நடத்தியிருக்காரா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு ஜெனரல் மீட்டிங்க்கு விஜய் நாளைக்கு பாண்டிச்சேரி வர இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு தான் அலோடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரோட் ஷோ அனுமதி கேட்டாங்க, ரோட் ஷோ அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் ஐயாயிரம் பேர் தான் அலோடு, அதுவும் தமிழ்நாட்டுக்காரவங்க யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கட்சி சார்பாக சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரும் வர வேண்டாம், பாண்டிச்சேரி தாவேக்காரவங்களுக்கு மட்டும் தான் அந்த கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடுனா இங்கே திமுக அரசு உங்களுக்கு ஏதாவது அரசியல் பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சிக்க முடியுது. இப்போ பாண்டிச்சேரியில் இவ்வளோ நிபந்தனைகள் வருவதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதில் அரசியலுக்கு முன்பே ரங்கசாமியும் விஜயும் நெருங்கிய நண்பர்கள். யார் வழியா? புஷி வழியா. நீங்கள் ஒவ்வொரு முறை விஜய் வேளாங்கண்ணிக்கு போகிற பொழுது ரங்கசாமியை சந்தித்து விட்டு ஓய்வெடுத்து விட்டு தான் கிளம்புவது வழக்கம். இது இன்னைக்கு இன்று நேற்று அல்ல, பல ஆண்டு கால நட்பு. இந்த நட்புல ரங்கசாமி பாஜகவை கலட்டி விட்டு விட்டு விஜயோடு கூட்டணி அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்படி பாண்டிச்சேரி அரசியலை தெரிந்தவர்கள் இதே போன்ற ஒரு செய்தியை நம்பினார்கள். தனியாக ஆட்சி அமைப்பதற்கு கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது ரங்கசாமிக்கு. அப்போ ரங்கசாமி ஒன்று திமுகவோடு கூட்டணி சேரணும், இல்லைன்னா பாஜகவோடு கூட்டணி சேரணும். காங்கிரஸை எதிர்ப்பதற்கு அவருக்கு அதிமுகவோடு கூட்டணி சேரணும்னு ஒரு நிலை இருந்தது, அல்லது திமுகவோடு கூட்டணி சேரணும், இல்லைன்னா விஜயோடு சேரணும். இந்த மூணு ஆப்ஷனில் அவருக்கு புஷி ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். ரெண்டாவது, பாண்டிச்சேரியில் இளைஞர்களுடைய வாக்கெல்லாம் விஜய்க்கு போவதாக உறுதியான, ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் கொதிநிலையை பார்க்கிற பொழுது நீங்கள் முதல் கூட்டமே விக்கிரவாண்டி தானே.
ஆமாம்.
அப்போது ரங்கசாமி விஜயை நெருங்கி விட்டார், நெருங்கி கொண்டிருக்கிறார், இப்படியெல்லாம் செய்தி பரப்பப்பட்டது.
ம்.
ஆனால் இப்போ விஜயை பார்த்து அவர் பயப்படுறார் ரங்கசாமி.
ரங்கசாமி.
ஏன்? கட்சியை கபலீகரம் பண்ணிடுவார், இவர் வளர விடக்கூடாது.
ம்.
பாண்டிச்சேரியில் விஜய்க்கு ஒரு பிளாட்ஃபார்ம், நடை மேடை உருவாகி விடக்கூடாதுன்னு ரங்கசாமி இப்போ கவனமாக இருக்கார். இது யாருடைய பாதிப்புனா தமிழ்நாட்டுடைய பாதிப்பு.
ம்.
திமுகவும் அஞ்சுது, அண்ணாதிமுகவும் அஞ்சுது.
ம்.
எல்லா வாக்கும் திமுக அண்ணாதிமுக வாக்கு பூரா யாருக்கு போயிடும் பயப்படுறாங்க தமிழ்நாட்டில்? விஜய்க்கு போயிடும்னு பயப்படுறாங்க.
விஜய் போயிடும்.
விஜய்க்கு பத்தோ ஒரு பத்து சதவீத வாக்கு வந்தால் நீங்கள் திமுக அதிமுக இரண்டு பேருமே விஜயை எதிர்பார்த்து அரசியல் பண்ண வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிரும்னு பயப்படுறாங்க. இதே நிலைமை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்துக்கு இருந்தது. விஜயகாந்த் அதிமுகவோடு கூட்டணி சேராமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தனித்து நின்றிருந்தால், தொங்கு சட்டசபை வந்திருந்தால் விஜயகாந்துக்கு பெரிய டிமாண்ட் ஆயிரும்.
ம்.
ஒரு இருபத்தஞ்சு, அவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இருபத்தி ஒம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், தனி மெஜாரிட்டி அதிமுகவோ திமுகவோ வராமல் நீங்கள் ஆளுக்கு நூறு நூறு வந்து ஒரு முப்பது விஜயகாந்துட்டு இருந்தால் விஜயகாந்துக்கு பெரிய டிமாண்ட். இதே நிலைமை பாண்டிச்சேரியில் வந்துருன்னு ரங்கசாமி பயப்படுறார்.
இல்லை, இப்போ பாண்டிச்சேரியில் இப்போ விஜய்க்கு வந்து இந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்க பின்னாடி பரவலாக இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவா, என்ன பலருக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி திமுகவுடைய சதி இருக்குமா அப்படின்னு பல பேர் யோசிக்கிறாங்களா? அதுக்கு சாத்தியம் இருக்கா?
இல்லை இல்லை வாய்ப்பு இல்லை. நீங்கள் ரங்கசாமியை திமுகவில் ஆப்ரேட் பண்ண முடியாது. ரங்கசாமி அவர் கருணாநிதியை விட அரசியல் தெரிஞ்சவர்.
ம்.
பாண்டிச்சேரி அரசியல் யாரை விட?
ம்.
கருணாநிதியை விட அரசியல் தெரிந்தவர். அவர் தனித்து நமக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கு விஜயை வளர விட்டா நம்ம ஓட்டு போயிடும்.
ம்.
காங்கிரஸுக்கு நிரந்தர ஓட்டு இல்லைங்க, திமுகவுக்கு இல்லை, அதிமுகவுக்கு இல்லை பாண்டிச்சேரியில்.
ம்.
இப்போ யாருக்கு இருக்குது? என்ஆர் காங்கிரஸுக்கு, ரங்கசாமிக்கு இருக்குது. விஜய் வளர்ந்தால் ரங்கசாமியுடைய வாக்கு உடைக்கப்படும். ரங்கசாமி திமுக அதிமுக காங்கிரஸ் மாதிரி ஆயிடுவார்.
ம்.
கூட்டணி இல்லாமல் அதிகாரத்துக்கு வர முடியாது.
இப்போ நாளைக்கு விஜயுடைய பேச்சு, நாளைக்கு முத முதல்ல ஃபர்ஸ்ட் ஜெனரல் மீட்டிங்க்கு வராரு. இப்போ பாண்டிச்சேரிங்கிறனால பாண்டிச்சேரியுடைய பிரச்சனைகள், பாண்டிச்சேரி அரசியலை பற்றி அவருடைய பேச்சுக்கள் இருக்குமா, இல்லை தமிழ்நாடு அரசியலை பற்றி நாளைக்கு பேச வாய்ப்பு இருக்கா? நாளைக்கு விஜயோடைய பேச்சு எப்படி, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இப்போ அவர் ரோடு ஷோவுக்கு அனுமதி கொடுக்கல. அதே போல் பொதுக்கூட்டத்துக்கு ஐயாயிரம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து ஆள் வரக்கூடாது, இப்படி பல கட்டுப்பாடுகளை போட்ட பிறகு கண்டிப்பாக ரங்கசாமி நமக்கு இனி பயன்பட மாட்டார்.
இதை லோக்கல் புஸ்ஸி யார்கிட்ட சொல்லியிருப்பார்?
ம்.
விஜய்கிட்ட சொல்லியிருப்பார். ரங்கசாமியை நம்பி பலன் இல்லை, ரங்கசாமி எதிர்த்தே ஆகணும். ரங்கசாமியினுடைய வாக்கை இப்போ ரங்கசாமி இன்னொரு பெரிய பலவீனமாக இருக்கார். என்னென்னா, நீங்கள் பாண்டிச்சேரி முழுக்க யாருக்கும் பொறுப்பு கிடையாது. ஒரே தொகுதியில் ரெண்டு பேர் பொறுப்பு கேட்பான். ஒரே கிளையில் ரெண்டு பேருக்கு கிளையே இல்லாமல், கட்சி அமைப்பே இல்லாமல், ஒன்றியம் நகரமே இல்லாமல் ஆட்சியை பிடிச்சவர் ரங்கசாமி.
ம்.
இப்போ அதே மாதிரி வச்சுருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி வச்சுருக்காரு.
ம். ம்.
இப்போ விஜய் கட்சியில் பொறுப்பு போடுறாங்க. அவ்வளோ பேர் எங்கே வந்துடுவாங்க கிளம்பி? ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், ஊராட்சி மன்ற தலைவர்னு நீங்கள் விஜய் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிடும். தாலுக்கா ஆஃபீஸுக்கு போவான், போலீஸ் ஸ்டேஷன் போவான்.
ம்.
இதுக்கு அவனுக்கு ஒரு அரசியல் தேவை. இது ஒரு ஒரு பிரிவினர், இது ஒரு பியூரோக்ரஸி, ஒரு அதிகார வர்க்கம் உரு உருவாயிருக்கு எல்லா கட்சியிலையுமே.
ம்.
அவன் பொறுப்பு கேட்கறது எதுக்கு?
ம்.
அந்த விசிட்டிங் கார்டு அடிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ அவன் விஜயை நோக்கி நகருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் செய்திகளில் பூரா இப்போ விஜய் கட்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்? நீங்கள் அதை ஒடுக்கப்பட்ட மக்கள் காலையில் திமுகவிலையும் பத பதவிக்கு வர விட மாட்டேங்கிறான், அண்ணா திமுகவிலையும் பதவிக்கு வர விட மாட்டேங்கிறான். ஆதிக்க சக்தி தான் இருக்கான். அந்தந்த பகுதியில் யார் பெரிய சா சாதியோ அவன் தான் அதிகாரத்தில் இருக்கான்.
ம். ம். இப்போ நாளைக்கு திருப்பரங்குன்ற விஷயம், மதசார்பின்மை, பாஜகவுடைய எஸ்ஐஆர், இந்த எதிர்ப்பெல்லாம் நாளைக்கு பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? விஜய் பேசுவாரா?
பேச மாட்டார். நாளைக்கு தெரிஞ்சு போயிடும் பாஜகவை எது பேசுகிறாரா, பாஜகவை பார்த்து பம்முகிறாரா என்ற ரிசல்ட்டு நாளைக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம்.
நாளைக்கு விஜயுடைய நிகழ்ச்சி முடிந்த பிறகு இவர் பாஜகவில் சேர போறாரா சேர மாட்டாரான்னு முடிவு பண்ணிடலாம்.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். காங்கிரஸினுடைய அந்த பகு வகுப்பாளர் இருக்கக்கூடிய முக்கியமான பொ பொறுப்பாளர், ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவராக சொல்கிறாங்க. காங்கிரஸ் தரப்பில் எப்படி சொல்கிறாங்கன்னா, திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் சார்ந்தவர்கள்லாம் ராகுல் காந்திக்கு தெரியாமல் போய் சந்திச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சில திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடியவங்களாம் ராகுல் காந்தி சொல்லி தான் விஜயை சந்திச்சாருன்னு சொல்கிறாங்க. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு தெரிய சந்திச்சாரா, தெரியாமல் சந்திச்சாரா?
தெரிஞ்சுதான் சந்திச்சார்.
ஓ.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பார்ப்பனர், மயிலாப்பூர் அவால்.
ம்.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு?
ம். ம்.
காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சு. காங்கிரஸ் வளர்ந்த பிறகு காங்கிரஸ் வாக்கு இல்லாமல் திமுக நிற்க முடியாது.
ம்.
காங்கிரஸ் வாக்கு இருக்கிறதுனால தான் பாஜக எதிர்ப்பு வாக்கு திமுக தக்க வைக்குது. முஸ்லீம் வாக்கு, கிறிஸ்துவர் வாக்கு, தலித் வாக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இல்லைன்னா இந்த வாக்கெல்லாம் பிரிஞ்சு போயிடும்.
ம். ம்.
அப்போது நம்ம பழைய மாதிரி கொடுக்குற சீட்டை வாங்காமல் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, கட்சி வளர்ந்துருச்சுன்னு ராகுலுக்கு இந்த குழு சொல்லுது. யார்? சசிகாந்த் செந்தில், மாயவரம் சுதா, ஜோதிமணி, இப்படி பிரவீன் சக்கரவர்த்தி இந்த குழு அவரை கன்வின்ஸ் பண்ணுது.
ஜோதிமணி,
சரி முயற்சி பண்ணுங்க.
ம்
ஃபைனல் பண்ணது யார்? ராகுல் தான்.
ம்
ராகுலும் சோனியாவும் தான். ஆனால் முயற்சி பண்ணுங்க, கட்சி வளர்றதை யாரும் எந்த கட்சி தலைவரும் தடுக்க மாட்டாங்க.
ம்
அப்போ திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும், திமுகவுக்கு ஒரு சிக்கலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பிரவீன் சக்கரவர்த்தியுடைய நோக்கம்.
ம் ம் ம்
ஆர்எஸ்எஸ் மைண்டு தான். இதை அவர் விஜயை பார்த்து, விஜய் காங்கிரஸோட கூட்டி சேர போகிறதும் இல்லை, விஜய் இவர்களுக்கு சீட்டு கொடுக்குற போகிறதும் இல்லை, காங்கிரஸுக்கும் தாவேக்காக்கும் எந்த ஒட்டும் உறவும் எப்போதும் ஏற்பட போகிறதில்லை.
ம் இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா, அமித்ஷா பேசியிருக்கிறாரு, எப்படி பீகார்ல மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை பெற்றோமோ அதே போல அடுத்து வரக்கூடிய மேற்கு வங்கத்திலையும் தமிழ்நாட்டிலையும் என்டிஏ ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. நேரடியாக ஸ்டாலினுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் தொடைத்தெறியப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸ்டாலினுக்கு கொடுக்கக்கூடிய வார்னிங்காக புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இப்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சி ஓட்டு கரைஞ்சு போச்சு. திமுகவுடைய பலமே முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்குகள் தான்.
ம்
இந்த வாக்கு எந்த காலத்திலையும் திமுக விட்டு போகாது. பாஜக எதிர்ப்பு வாக்கு நீங்கள் அதே போல் வெஸ்ட் பெங்கால்லையும், வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் முஸ்லீம்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தார்.
ம் ம் ம்
யார்? மம்தா பானர்ஜி. பல பேர் பாஜக ஆள் பூரா வெஸ்ட் பெங்காலை விட்டு ஓடி போயிட்டான். எங்கே? அசாமுக்கு ஓடி போயிட்டான்.
ம்
யாருமே இல்லை. இப்படி பல வருடம் நடந்தது. என்ன காரணம்னா, பாஜகவினர் அடித்த அடியை நீங்கள் முஸ்லீம்கள் திருப்பி கொடுத்தோம் மம்தா பாதுகாப்போடு.
ம் ம்
இப்போ ஒரு முஸ்லீம் தலைவரை மம்தா கட்சியிலிருந்து உடச்சி எடுத்திருக்காங்க.
ம்
எடுத்து குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவே இந்த உடைப்பு வேலையை செய்யுது. அதுதான். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? முஸ்லீம் அடர்த்தியாக இருக்கிற பகுதியில் நான் ஒரு பாபர் மசூதி கட்டுவாங்கிறார். அப்போ பெரும்பான்மையான இந்துக்கள் ஓட்டு போயிடும்.
ம்
யாருக்கு? மம்தாவுக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் மதவாத அரசியல் தான். ஒரு பாபர் மசூதியை முஸ்லீம் அடர்த்தியாக இருக்கிற பகுதியில் அந்த நீக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் க கட்டுகிறார் முயற்சி பண்ணால் இந்து ஓட்டு வெளியே போயிடும். பா பா எதுக்கு போயிடும்? பாஜக போயிடும். ஏன்னா அங்கே கல்கட்டா காளி கோட்டம், அது ஒரு தமிழர் மண் தான் அது.
ம் ம் ம்
இப்போ பாஜகவுடைய விஷ விதையே அதே தான். இந்து ஓட்டை மம்தாவிட்டு பிரிச்சிடணும்.
ம்
அதற்கான சதிதான். முஸ்லீம் வாக்கை பிளந்தால் ஒன்று முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான். ரெண்டாவது, நீங்கள் பாபர் மசூதி பிரச்சனையில் மம்தா பானர்ஜி அனுமதித்தால் இந்து ஓட்டு வெளியே போயிடும். இதுதான் அமித்ஷாவுடைய ச சூழ்ச்சி. இதை வைத்து தான் அமித்ஷாக்கு சொல்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்க்கக்கூடிய வாக்கு ஒரு பதினெட்டு இருபது சதவீதம் இருக்குது.
ம். ம்.
இது எந்த காலத்திலையும் உடையாது, எந்த காலத்திலையும் போகாது.
ம்.
அமித்ஷா இருக்கிற வரை அந்த வாக்கு திமுகவுக்கு இருக்கும், மோடி இருக்கிற வரை அந்த ஓட்டு திமுகவுக்கு இருக்கும்.
ம். ம். அதே ம்.
இதைத்தான் எடப்பாடி என்ன பண்ணார், பாஜகவை உடச்சி வெளியே வந்தார். முஸ்லீம் வாக்கை, கிறித்துவ வாக்கை, தலித்து வாக்கை உடைச்சி எடுத்துட்டோம்னா திமுக பலவீனமாக போயிடும், அதிமுக வெற்றி பெறக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சூழ்ச்சி நடந்தது.
ம். ம்.
ஆனால் திமுக இருக்கக்கூடிய கட்டுப்பாடு அதிமுக இல்லை. ஏன்னா துரோகிகளாக இருக்கான் சுற்றி. அப்போ எடப்பாடியால் தனித்து நிற்க முடியாத காரணத்தினால பாஜகவோடு சேர்ந்து அந்த முஸ்லீம் கிறித்துவ வாக்கை திமுக பக்கமே தள்ளி விட்டார் எடப்பாடி.
ம்.
அவர் தெரிந்தோ தெரியாமையோ அறிந்தோ அறியாமலோ நடந்த விஷயம் அது.
ம். ம்.
அப்போ அதை வைத்து தான் யார் சொல்கிறா, அமித்ஷா சொல்கிறாரு, மேற்கு வங்காளத்தையும் தமிழ்நாட்டிலையும் துடைத்து ஆட்சி எரியப்படுங்கிறாரு. அதுக்கு தான் இப்போ ஒரு பாபர் மசூதியை எங்கே உருவாக்குறாங்க, திருவண்ணாமலை.
திருப்பரங்குன்றம்.
நீங்கள் மூணாம் தேதி சாரி திருப்பரங்குன்றம் மூணாம் தேதி தீபம் ஏற்றியாச்சு.
திருப்பரங்குன்றம்.
தினத்தந்தியில் என்ன போடுறான், தீபம் ஏத்தலின்னு போடுறான். மீடியா எவ்வளோ தூரம் பாஜக ஆர்எஸ்எஸ் கூட இருக்கான்னு பாருங்க. நாடார் பத்திரிக்கை சக்கிலியும் பள்ளம்பறையும் ஒன்னாநாசம் பார்த்தா தான் தீட்டு, சாணார்கள் சாரி தொட்டா தான் தீட்டு, சாணார்கள் பார்த்தாலே தீட்டு, சிவந்தி ஆயுத கும்பல்.
ம்.
ஆனால் இது இப்போ யாரோட நிற்கிது, பாஜகவோடு நிற்கிது.
ம்.
தினத்தந்தியில் திட்டமிட்டு போடுறாங்க.
ம்.
மூணாம் தேதி ஏற்றிய தீபத்தை மறைத்து தீபம் ஏற்றவில்லைங்கிறான். ஜிஆர் சாமிநாதன் ச சாணக்கிய லா, சனாதன லா, புரதான லா, புதுசாக ஒரு லாவை உருவாக்குறாரு. பெரியார் கொளுத்திய குப்பைகளை பூரா சட்டம்னு சொல்கிறாரு ஜிஆர் சாமிநாதன். அதை தந்தி ஆதரிக்குது. தின மலம், அந்த மலம் அதுதான் சட்டம்ங்குது. பா திருப்பி பாருங்க, ஆர்எஸ்எஸ் அப்படியே விஷமாக கக்குறான்.
ம்.
தமிழ்நாடு தான் இவர் இவர்களுக்கான மார்க்கெட்.
ம்.
அப்போது இவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து நடப்பதற்கு காரணம் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டை குறிவைத்து முழு வீச்சாக இறங்கிவிட்டது என்பதற்கு அடையாளம் தான் திருப்பரங்குன்ற தீபம்.
ம். இப்போ இன்னொரு பக்கம் தந்தியில் ஒரு விவாதம் வார வாரம் நடக்குது. இந்த மக்கள் மேடை மக்கள் முன்பு வச்சு நடக்கக்கூடிய நிகழ்வு. சாட்டை துரைமுருகனும் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு ரமேஷ்னு ஒருத்தர் பங்கேற்கிறாரு. தொடர்ந்து நாம் தமிழர் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க தவெகவை. எப்படின்னா நாம் தமிழர் முதல்ல திமுக எதிரியாக காட்டிட்டு தான் வீரியமாக அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. தான் நான் தவெக விஜய் கட்சியை இறங்கி அடிக்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் போகிறதுக்கு என்ன காரணமாக பார்க்குறீங்க?
ஏன்னா தா நாம் தமிழர் வாக்கே இப்போ சிதைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு இளைஞர்கள் பூரா இப்போது தவெக பக்கம் போயிட்டாங்க.
ம்.
இப்போ வர்ற தேர்தலில் தவெக வாக்கு சதவீதமும் நாம் தமிழர் வாக்கு சதவீதம் நீங்கள் இணைச்சு பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுது.
ம்.
இதுதான் இப்போ பதட்டம் சாட்டைக்கும் சைமனுக்கும். திமுக திமுக பதட்டப்படுவதை விட நாம் தமிழருடைய பதட்டம் தான் அதிகமாக இருக்குது.
கொள்கையற்ற கூட்டம் இவங்க, அதனால தான் இவங்களை எதிர்க்கிறோம் அப்படின்றாங்களே.
இல்லை, ரெண்டு பேருக்குமே கொள்கை இல்லை. சீமா பதினைந்து ஆண்டு காலமாக ஈழ போராட்டத்துக்கு ஏதாவது மாநாடு நடத்தியிருக்காரா?
ம்.
இல்லை ஏதாவது சீமானை நம்பி உலகத் தமிழர்கள் ஏதாவது வெளிநாடுகளில் ஒரு மாநாடு நடத்த முடிஞ்சுதா? இல்லையே.
ம்.
கருணாநிதி ஜெயலலிதா எப்படி நடித்தார்களோ, பிபி சிங் சொல்றாருல, தமிழ்நாடு அழுத்தமே இல்லையா தமிழ் தமிழீழத்துக்கு.
ம்.
ஜெயலலிதாவும் நடிக்கிறா, கருணாநிதி மகா நடிகர்கள், மீதியெல்லாம் அவன் பின்னாடி சேர்ந்து நடிக்கிறான், எந்த அழுத்தமும் இல்லையே.
ம். ம். ம்.
சரி, அது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சீமான் பிரபாகரன் எங்கிட்ட சொல்லியிருக்காருன்னு சொன்னார். இந்த இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பத்துலேருந்து இப்போ இருபத்தஞ்சு ஆச்சு.
ம். ம். ம்.
ஈழத்தமிழனுக்கு ஆதரவாக துரும்பை கூட கிள்ளி போடாத இந்த சைமன் எப்படி ஈழ போராடுறது?
இல்லை, நான் இன்னொன்று இன்னொரு படி மேலே போய் கேட்குறேன். அதாவது சீமான் வந்து முதல்ல விஜய் ஆதரிச்சாரு, பிறகு எதிர்த்தது காரணம் பெரியார கொள்கை தலைவராக விஜய் சொன்னதுனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாவே பெரியாரை அவங்க ஏற்றுக்கொண்டதுனால தான் சீமான் அவங்களை எதிர்க்கிறாங்களா, இல்லை இவங்களால நமக்கு ஓட்டு வங்கியில பாதிப்பு வருங்கிறதுனால எதிர்க்கிறாங்களா?
இல்லைங்க, பெரியார் ரோலே இல்லை இதில்.
ம்.
பெரியார் ரோலே இல்லை.
ம்.
அதாவது சீமானு விஜயை முதல்ல சந்தித்து பேசுகிறாங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு.
ம். ம்.
அவருக்கு சொந்தமான, விஜய்க்கு சொந்தமான காரில் வேலூர் வரைக்கும் பேசிகிட்டே போகிறாங்க. திருப்பி வந்து இறக்கி விடும். என்னென்னா, அவரே தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு உறுதியாக இருக்கார் விஜய்.
ம்.
சீமா தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு உறுதியாக இருக்கார். அவர் இவருக்கு ஆதரவு கேட்குறாரு, இவர் அவருக்கு ஆதரவு கேட்குறாரு. இது ரெண்டுமே எப்படி நடக்கும்?
ம்.
ஒரே உரையில் ரெண்டு கட்சி இருக்குமா?
ம்.
இருக்காது. இவர் இவரே ஒரு சினிமாக்காரன், அவர் ஒரு முன்னாள் சினிமாக்காரன், இன்னாள் சினிமாக்காரன். இவர்களுக்கு ஒரு உடன்பாடு வரல, வராமல் அது முறிஞ்சு போச்சு.
ம். ம்.
முறிஞ்சு போன பிறகு அவர் அவர் அதிக அதிகபட்சமாக பாதிப்பை உண்டாக்குனதே நாம் தமிழர்கள் தான். நாம் தமிழர் கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லை. சும்மா வசனம் பேசிட்டு யூடியூப்பை வச்சு நடத்திட்டு எத்தனை நாளுக்கு ஓட்ட முடியும்? அதனால் அங்கே வேலைகளே இல்லை.
ம். ம்.
சீமானை தவிர எந்த மாவட்ட செயலாளர் பேரும் தெரியாது. பதினஞ்சு வருஷம் ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை.
ம்.
காளியம்மா வந்துடக்கூடாது, ஜெகதீஷ் பாண்டியன் வளர்ந்துடக்கூடாது மதுரையில்.
ம்.
அப்போது சீமா என்ன நினைக்கிறாரு? ஏன் ராஜீவ்காந்தி போனார், ஏன் கல்யாண சுந்தரம் போனார்? அதாவது இருபத்தி ஒன்று தேர்தலில் நோட்டும் தரோம் சீட்டும் தரங்கிறாங்க. சீமா என்னங்கிறாரு? எனக்கு சீட்டே வேண்டாம், நோட்டு மட்டும் கொடுக்குறாரு. இது வாங்கி கொடுத்தவர் தான் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி. இந்த ஆள் எந்த காலத்துலேயும் எம்எல்ஏ ஆகவே முடியாதுன்னு தான் அவங்க கிளம்பி திமுக அதிமுக போகிறாங்க. இதுதான் சீமானுடைய கொள்கை.
ம்.
இப்படியே ஓட்டிகிட்டு இருக்கணும். சாதாரணமாக எடுப்பு சாப்பாடு இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு அந்த சாமியார் படத்தில் இருக்கிற ஒரு பாரில் சேக்கோரா பனியன் போட்டு ராத்திரி பத்து மணிக்கு வந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்த சீமான் இப்போ பண்ணை வீடு, இருபது பவுன்சர், வெளிநாட்டு கார் பத்து காரு, இதெல்லாம் இந்த ஈழ போராட்ட தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்ததுக்கு பின்னாடி அவருக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சேர்ந்துருக்கு.
ம். ம். ம்.
இதோட போதும், இனி எந்த அரசியலும் வேண்டாம்.
ம்.
இதை பாதுகாத்து கொண்டு குழந்தை குட்டி கும்மாளன்னு துணை நடிகைகளோடு வாழ்ந்துட்டு போகலான்னு நினைக்கிறார். இதுதான் அரசியல்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.